உங்க உடம்பு மனசு நினைச்சதை அடையுது. தொழிலும் தொழிலாவும் மிக அருமை. பெயர் புகழ் மரியாதை மிக அருமை. வானமே இல்லைங்கிற மாதிரி தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த தியானத்தின் மூலமாக. வேற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. கவனமா இருங்க, வெற்றி அடையலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ சிம்ம ராசிக்கு ஜூலை மாதம் 2025 எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. ரொம்ப அக்யூரேட்டான ஒரு ஜோதிட பலன். இப்போ ஜென்ரலாக ராகு கேது சனி குரு மாறுது. சூரியன் செவ்வாய் ரெண்டு அசுர கிரகம், புதன் சுக்கிரன் ரெண்டு தேவ கிரகம். இந்த நாலு கிரகம் தான் ரொம்ப அதிகமாக இன்ஃபுளுன்ஸ் பண்ணும் சிம்ம ராசிக்கு. காரணம், ராசியை செவ்வாய் ஒரு சின்ன கிரகம், ராசியை சூரியன் ஒரு சின்ன கிரகம், மாதம் மாதம் மாறுறாரு. 4க்கு 9க்கு செவ்வாய் 1.5 மாசத்துக்கு ஒரு முறை மாறுறாரு. இந்த ரெண்டு கிரகம் பிக்கஸ்ட் இன்ஃபுளுன்ஸை சிம்ம ராசிக்கு கோச்சார பலனை கொடுக்கும். அப்ப என்ன மாதிரி பலனை ஜூலை மாதத்தில் தரப்போறோம் நான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்கள் ராசியாதி சூரியன் லாபஸ்தானத்தில் குருவோடு இருக்கான். அது வந்து 16 ஜூலை வரைக்கும் இருக்கான். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் அந்த ஜூலை வந்து ராயல்னு சொல்லிடலாம். இப்போ செகண்ட் ஹாஃப்ல 12ஆம் வீட்டில் சூரியன் புதன் மாறுறா, அது கொஞ்சோண்டு பலம் குறைவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
பிரைமரிலி எனக்கு ரொம்ப எனர்ஜியா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கன்சிஸ்டன்டா பண்றோம் அப்படின்னா அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. கெட்டது அதிகமா யோசிச்சோம்னா கெட்டது வந்து சேரும், நல்லது அதிகமா யோசிச்சா நல்லது வந்து சேரும்.
அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியில் செவ்வாயும் கேது இருக்கான். நல்லது கெட்டது எல்லாம் கலந்த ஒரு காலமாக எடுத்துக்கொள்ளலாம். 7ஆம் வீட்டில் இருக்கிற ராகு பத்தி கவலையே இல்லை, குரு பார்வை எந்த பிரச்சனையுமே இல்லை. 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. காரணம், சுக்கிரன் 10ஆம் வீட்டில் நல்லது இல்லை. அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்கிற சனி அவர் அவருடைய பலனை தருவார். என்ன காரணம், சரி நம்ம ராசியில் கேது இருக்காரு, 8ஆம் பார்வையை சனியை பார்க்கிறாரு, அது வீக்கன் பண்ணிடுவாருன்னா வீக்கன் பண்ண மாட்டார். அப்ப பலன் எப்படி இருக்க போது இந்த ஜூலை மாதத்துக்கு நான் ரெண்டு பார்ட்டா பிரிச்சு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்ட், ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்கும், ஆடி 1ஆம் தேதி வரைக்கும், ஆனி மாதத்தினுடைய பாக்கி காலம் ஜூலை 1 ஆம் தேதியிலும் ஜூலை 16 வரைக்கும் எக்ஸலண்டான உடம்பு, மனசு, அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், நிம்மதி எக்ஸலண்டா. உங்க உடம்பு மனசு நினைச்சதை அடையுது. எடுத்த முடியல நீங்க ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு, தூக்கம், திருமணி, வண்டி, வாகனம் எல்லாமே அண்டர் கண்ட்ரோல். தொழிலும் தொழிலாவும் மிக அருமை. பெயர் புகழ் மரியாதை மிக அருமை. குழந்தைகளுக்கு மிக அருமை. உங்க வீட்டுல ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணலாம்னா பண்ணலாம். ஈவன் 7ஆம் வீட்டுல இருக்கிற ராகு குரு பார்வை இருக்கிறனால பேச போறது இல்ல. அஷ்டம சனி என்ன தொந்தரவு பண்ணாலும் லாபஸ்தானத்துக்கு குரு, 5க்கு குரு தன் சொந்த வீட்டை பார்க்கறனாலையும், 3ஆம் வீட்டை பார்க்கறனாலையும், 7ஆம் வீட்டை பார்க்கறனாலையும் தனிப்பட்ட வாழ்க்கையில பெயர் புகழ் மரியாதையில சுக வாழ்க்கையில கண்டிப்பாக அது பேலன்ஸ் பண்ணி ஒரு பெரிய வெற்றியை தர்றதுக்கு ட்ரை பண்ணுவாரு. பர்டிகுலரா இந்த முதல் பகுதியில அதை செய்யறதுக்கு முயற்சிக்கிறாரு. அந்த அஷ்டம சனியுடைய வீச்சை இந்த லாபஸ்தானத்துக்கு சூரியன் குருவும் கண்டிப்பா தடுக்கிறாங்க. நன்றாக உங்க வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கு அது பயன்படுது. அப்ப அழகா சொல்லிடலாம், ஜூலைனுடைய முதல் 15 நாட்கள் வானமே இல்லைங்கிற மாதிரி. ஆனா உங்க ஜாதகத்துல அது இருக்கணும். ஒருவேளை ஜாதகத்தில் தப்பா இருந்து ஜாதகத்தில் நீங்க சனி திசையில இருக்கிறீங்க, உங்க ஜாதகத்தில் 4ஆம் வீட்டில் சனி, வானத்தில் கோச்சாரத்தில் 8ஆம் வீட்டில் சனினா மிகப்பெரிய ஆபத்துக்கு நீங்க சிக்கிடுவீங்க. எனக்கு தெரிய ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, மக நட்சத்திரம் சிம்ம ராசி, கோயம்புத்தூர்ல எக்ஸ்ட்ரீம் கெட்ட நேரத்தில் இருக்காங்க. அப்போ ஏன்னா அவங்க ஜாதக அமைப்பு அப்படி. அப்போ அவங்க ஜாதக அமைப்பை கரெக்டா எடுத்துட்டு போறது இல்ல. அவங்க வந்து செவ்வாய் திசையில் இருக்காங்க, அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் தப்பா இருக்குது, அப்போ வானத்திலையும் செவ்வாய் தப்பா இருக்கிறான், அட்டி தட்டி எரிஞ்சிருவான். அப்போ இந்த அஷ்டம சனி அப்படியே பேசிடுவான். அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்தோட சேர்ந்த ஒரு கோர்வையான ஒரு பார்வைக்குள்ளாக போகணும். அப்பதான் எளிதாக நீங்க கண்டுபிடிச்சிக்க முடியும். ஆனா என்னால முழுசா நம்ப முடியுது, மன தெளிவோட ஒரு புரிதலோட இந்த 16 நாள் முயற்சி செஞ்சீங்கன்னா பல விஷயங்கள் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இல்லை எனக்கு மெயில் பண்ணுங்க. ஃப்ரீயாவது உங்களுக்கு தியானம் கற்றுக் கொடுக்குறேன். ஃப்ரீயாக ஜோசியம் பார்த்த முடியாது, எனக்கு நேரம் இல்லை. ஆனால் ஃப்ரீயாக தியானம் கற்றுக் கொடுக்குற மூலமாக ஒரு 30 நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல மன தெளிவையும் ஒரு 10-15 மடங்கு மன தெளிவு மன உறுதியும் கொடுத்துருவேன். ஒரு 60 நாட்கள் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஈவன் ஜாதகத்தில் டிஃபெண்டிங்காக இருந்தாலும் கூட we can try our level best. காப்பாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தியானத்தின் மூலமாக ஒரு மன தெளிவு மன உறுதிங்கிற பொழுது நீங்க தெளிஞ்சு வந்துடுறீங்க. அல்லது ஜாதகம் நன்றாக இருந்தால் நான் சொல்ற பலனே பழிக்க போறதுல கெடுதலே நடக்காதுன்னு சொல்லி போயிடலாம். எதற்காக நான் இந்த பீடிகை போறேன்னா செகண்ட் பார்ட்டுக்கு வர போறேன். அதற்குள்ள நம்ம நான் எப்பொழுதும் சொல்றதுதான், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம், ஆன்மீகம்னா ஒரு அற்புதமான புரிதலுடைய ஆன்மீகம். உதாரணத்துக்கு நம்ம சாமி கும்பிடுறதுக்கெல்லாம் கடவுள் தரமாட்டார். உங்கள் மனதில் என்ன இருக்குதோ அதுதான் கடவுள் தருவார். அப்போ உங்கள் மனதில் சோகமாக இருந்தால் அந்த சோகத்தை குணப்படுத்துறதுக்கு தன்னம்பிக்கை உங்களுக்கு வேணும். அப்போ தன்னம்பிக்கையோடு நீங்கள் கடவுளை வணங்குனீங்கன்னால் அந்த சோகத்தை தூக்கி வீசி எறிவார். தன்னம்பிக்கை இல்லைன்னா கடவுளால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது. ஆக ஆன்மீகங்கிறது சும்மா ஜோசியம் இந்த கோயிலுக்கு போறது அந்த கோயிலுக்கு போறது அல்ல. ஆக்சுவலி மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு வணங்குதலை முறையாக செய்தால் வெற்றி அடைகிறோம். அப்போ எனது வீடியோக்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தெளிவான வழிகாட்டுதலாக இருக்கும். ஃபைன், நம்ம இப்போ அடுத்த பாட்டுக்குள்ள போறோம். இந்த அடுத்த பாட்டு எப்படின்னு கேட்டாங்க, ஆடி 1ஆம் தேதி அன்னைக்கு 16 ஜூலை அன்னைக்கு வந்து விரயத்துக்கு சூரியன் வந்தாரு கூட புதனோட. ஆனால் லாபஸ்தானத்துல குரு அப்படியே இருக்காரு, தொழிற்ஸ்தானத்துல சுக்கிரன் அப்படியே இருக்காரு, செவ்வாய் கேது அப்படியே ஜென்மத்தில் அப்படியே இருக்காங்க. என்ன அர்த்தம்னா பெயர் புகழ் மரியாதையில எந்த பிரச்சனையுமே இல்லை, தொழில் லாபத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை, எடுக்கிற முடியல நம்ம ஜெயிக்கலாம், நண்பர்களோட அண்டர் கண்ட்ரோல், லைஃப் பார்ட்னரோட அண்டர் கண்ட்ரோல், பார்ட்னர்ஸோட அண்டர் கண்ட்ரோல், வீட்டுக்கு வெளியில நல்லா இருக்கு. ஆனா பிசினஸ் பார்ட்னர்ஸோடையும் மனைவியோடையும் வாழ்க்கை துணையோட 8ஆம் வீட்டில் இருக்கிற சனி என்ன பண்ணணும்னா, அஷ்டம சனி என்ன பண்ணணும்னா அந்த வாழ்க்கையை தடுத்து நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணும். உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், பிசினஸ் பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். அதை உடையறதுக்கு விடாதீங்க. பாருங்க, பள்ளி குறி சொல்லு, உடைக்கிறதுக்கு விடாதீங்க. அப்போ உடைக்கிறதுக்கு விடாதீங்கன்னா என்ன அர்த்தம்? ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை ஜாதகம் பார்க்குற அளவுக்கு எக்கனாமிக்லேயே நான் ஸ்ட்ராங்காக இல்லை, வாங்க ஃப்ரீ மெடிடேஷனில் உங்களுக்கு சொல்லித்தரேன், மன தெளிவு தரேன். அந்த மன தெளிவு வச்சுட்டு உங்கள் ஒய்ஃபோட நீங்கள் கண்டினியூ ஆயிடலாம், உங்கள் பார்ட்னரோட கண்டினியூ ஆயிடலாம். 10-15 மடங்கு மன தெளிவு மன உறுதி என்னால் உங்களுக்கு தர முடியும். அதை வச்சுட்டு ஒய்ஃபோடையும் பார்ட்னர்ஸோடையும் நீங்கள் டிஃபென்ஸ் ஆடிடலாம். ஒரு 2 மாதத்துக்குள்ளார உங்களுக்கு தேவைக்கு மீறி பணம் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி பணம் வரும்போது நீங்கள் பே பண்ணுற போது நம்ம பாலாஜி பிளான்குள்ளே போயிடலாம். பாலாஜி பிளானில் போகிற பொழுதுங்க ஒரு 3-4 மாதத்துக்குள்ளாரியே 4-5 மடங்கு ஜெயிச்சாலும் வேற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. எவ்ரி திங் அண்டர் கண்ட்ரோல். மனம் போல் மாங்கல்யம். நம்ம என்னைக்கும் அதான் நடக்கும். சிந்தனை அதுதான் வாழ்க்கை. நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதான் நடக்கும். உங்களை முறையாக சிந்திக்க பழக்கிடுவேன் தியானத்தின் மூலமாக. எளிதான வெற்றியை உங்களுக்கு தந்துட முடியும். எதற்காக இதை திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நீங்க புத்திசாலித்தனமாக இருந்து கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. கவனமா இல்லைன்னா இந்த ஆடி மாதம் ஜூலை 17 டு ஆகஸ்ட் 16 ஒரு குலுக்கு குலுக்கு கடவுள் குலுக்கிடுவார் உங்களுடைய இல்லற துணையோட, உங்களுடைய பிஸ்னஸில். ஆனால் லாபஸ்தானத்துக்கு குரு என்ன பண்ணுறான், நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா, நீங்கள் புத்தியோடு இருந்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கலான் இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? கவனம் இல்லைனால் படுதோல்வி, கவனமாக இருந்தால் கிரேட்டஸ்ட் லைஃப்ங்கிறத சிம்மராசிக்கு ஜூலை மாதம். ஸோ கவனமாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க, ஈஸியாக இருங்க, லவ்லியாக இருங்க, ராயலாக இருங்க, பார்ட்னரோட ஒத்துப்போங்க, கோவப்படாதீங்க. ஜென்மத்தில் செவ்வாயும் ஜென்மத்தில் கேது இருக்கனால மிதமிஞ்சிய கோவம் வரும், மனக்கவலை வரும், மனக்குழப்பங்கள் வரும். அதனால தான் தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணீங்கன்னாங்க மன தெளிவு ஏற்படும், மன அமைதி ஏற்படும். நன்றியோடு இருங்க, தேங்க்ஃபுல்லாக இருங்க. உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்கும் தேங்க்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் யார் மூலமாக என்ன பயனடைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க, அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க, மனைவிக்கு நன்றி சொல்லுங்க, கணவனுக்கு நன்றி சொல்லுங்க, எல்லோருக்கும் சமுதாயத்துக்கு நன்றி சொல்லுங்க. அழகா லேசா வாழ்க்கை எடுத்துருப்பானா அழகா ஜெயிச்சிடலாம். தெய்வ வழிபாடு, தியானம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை நண்பர்களே. கவனமா இருங்க, வெற்றி அடையலாம். கவனம் இல்லைன்னா தோக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் நண்பர்களே. நன்றி.